அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் இருபது முதல் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிரடி சரவெடியோடு நினைத்தது நிறைவேறும் காலம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதிரடி சரவெடியோடு நினைத்தது நிறைவேறும் காலம். இப்போ அதிரடி அப்படின்னாக்கா எதற்கும் பயப்படாமல் துணிச்சலா எதையும் நடக்கிறது நடக்கிறது பார்த்துக்குவோம், நம்மளால் முடியும்னு அதிரடியாக செயல்படுவது. அண்டு சரவெடி அப்படிங்கிறது தானாக நடக்கும். நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள் பட்டு பட்டுன்னு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி சீக்கிரம் முடியும், நல்ல விதமாக முடியும். அது மாதிரி நினைத்தது நிறைவேறும் காலமாக இருக்கிறது மிகவும் சிறப்பு. ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே பத்தாம் இடத்ததிபதியாகவும் வந்து ஏழில் போய் நீச்சமாகிறார். இருந்தாலும் அவர் நீச்ச பங்கமாயிடுறார். ஒரு பயம், குழப்பம், தடுமாற்றம், என்ன நடக்குமோன்னு தெரியலன்னு இருந்தால் கூட அது சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு முழு சுபரான சுக்கிரன் இரண்டு ஒன்பது குடையம், குடும்பம், பெயர், தனம் இதற்கெல்லாம் உரியவன். அவனே புகழ் மரியாதைக்குரியவன். உச்சமாக இருப்பதால உங்களுக்கு அப்படி ஒரு பெரு பேரு புகழோட இருக்கும். ஏன்னா ஒன்பது பத்து வேற லிங்க் ஆகுது. தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். அதனால தான் நினைத்தது நிறைவேறும் காலம்னு மெடிடேட் பண்ணிக்கணும். நல்ல காலம்தான். இதுக்கும் மெடிடேட் பண்ணுமா? கெட்ட நேரம்தான் வர்றப்ப மெடிடேட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. நல்லா இருக்குங்கிறப்பையும் அதையே சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னா, உங்கள் நீங்கள் மெடிடேட் பண்ணாமல் இருந்தால் ஜெயிக்கலாம். உங்கள் தகுதி, உங்கள் கெப்பாசிட்டி அது லிமிட்டெட் தான். நீங்கள் எவ்வளோ தான் படிச்சிருந்தாலும் அனுபவம் இருந்தாலும் அது எல்லாமே லிமிட்டெட் தான். கற்றது கைமண் அளவுன்னு தான் சொல்லுவாங்க.
அதனால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மிராக்கிளை பார்க்கலாம், அன்லிமிட்டடாக கிடைக்கும். அதனால தான் மெடிடேட் பண்ண சொல்கிறேன். அதிரடி சரவெடியோடு நீங்கள் செயல்படக்கூடிய காலம். ஏன்னா ஒன்பது பத்து கூடையவன் வலுக்கிறான், அண்ட் ஐந்து கூடையவனும் சேர்ந்து இருக்கான். ஐந்து ஒன்பது அண்ட் லக்னாதிபதி மூணு சேர்றப்ப சூப்பர். ஆனால் மற்றவங்க சூழலை பகஞ்சிக்க கூடாது, இணைஞ்சு செயல்படணும். கூச்சப்பட்டுக்கிட்டு ப ஏன்னா கன்னி லக்னத்துக்கு அதிபதி புதன், அவர் நல்ல புத்திசாலி தான். அது கன்னி லக்னம்ங்கிறப்ப திறமையான வேலைக்காரர்கள், ஸ்கில்டு ஸ்கில்டு பர்சன், அதாவது ரொம்ப கலைநயம் மிக்கவர்கள் அண்டு ரொம்ப அவங்கள மாதிரி எக்ஸ்பர்டைஸ் பண்ண முடியாது ஒரு விஷயத்தில். சின்ன விஷயமா இருக்கட்டும் பெரிய விஷயமா இருக்கட்டும். அதுதான் நான் பல வீடியோஸ் எல்லாம் போட்டிருப்பேன். கன்னி ராசிக்கு ஆல் டைம் வீடியோஸும் போட்டிருப்பேன், அதெல்லாம் பார்த்தா தெரியும். ஒரு சின்ன கம்பெனியில் சின்ன பதவியில் போனவர் அந்த கம்பெனியே ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி பண்ணிடுவார். எல்லா துறையிலையும் ஈடுபட்டு எல்லா வேலையும் தெரியும். இந்த சர்க்கஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஜோக்கர்ஸ் இருப்பாங்க. ஜோக்கர்ஸ்க்கு பல வேலை தெரியும். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அவங்க வேலையும் இவங்க செய்வாங்க. அதை செய்யக்கூடிய திறமை இருக்கும். காமெடியாக அதை செய்யக்கூடிய தன்மை மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்க. மிதுனம் மாதிரி வெறும் வாய்ச்சொல் வீரர் கிடையாது. இவங்க செயல்பாடு பேச்சு கம்மியாக தான் இருக்கும். அளவோட நாகரிகமாக பண்பாடாக பேசுவாங்க, அவ்வளோதான். கூச்சம் இருக்கும். ஆனால் நக்கல் நையாண்டிக்கு மற்றவங்க பண்ணுவாங்க, அதில் சோர்வடையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதால மற்றவங்க சூழலோட இணைந்து ஓரளவு நம்ம சமநிலை கெடாதபடி மற்றவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. அதுக்கு இடம் கொடுக்காதபடி நீங்கள் நடந்துட்டீங்கன்னா ஏழாம் இடம் வலுக்கிறது மிகவும் சிறப்பு. ஆனால் லக்னத்திலேயே கேது ஏழில் ராகு இருக்கிறது இது சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணுறது குழம்புறது வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணிடுவீங்க. இல்லாட்டி ஞான கிறுக்கனாக நல்ல வாய்ப்புகள் நல்ல இதை கெடுத்துருவீங்க. உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் நல்ல விஷயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தது பேசி கெடுத்து விட்டுருவீங்க. உங்களை த முறையற்ற வகையில் உங்களை வெளிப்படுத்தி கெடுத்துருவீங்க. தயவு செய்து மெடிடேட் பண்ணிருங்க. அப்போதான் அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்கும். நினைத்தது நிறைவேறக்கூடிய காலம், வேற லெவல் வளர்ச்சி இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்ததிபதி எட்டுல போய் உச்சமாகறதால அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு சந்தோஷம் நீங்க நினைச்சு பார்க்க முடியாதபடி கிடைக்கும். ஏன்ப்பா நான் இதை நினைச்சே பார்க்கலங்க, நல்ல வேளை இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணியிருப்பேன், அப்படி ஆகும் இப்படி ஆகும்ன்ட்டு புலம்புற மாதிரி சந்தோஷமா கூத்தடிக்கிற மாதிரி இப்படிலாம் வரும். ஏன்னா விபரீத ராஜயோகம் ஏற்படும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு எட்டுல போய் உச்சமாக இருக்கிறார். திருப்தியின் உச்சத்திற்கு போவீங்க, அப்படி நல்லா இருக்கும். அண்டு குரு பகவானும் பாசிட்டிவா இருக்கார் ஒன்பதாம் இடத்துல. சொத்துக்கள் சொந்த பந்தங்கள் வழியா, மற்றவர்கள் சூழல் வழியா, நட்புக்கள் வழியா, பார்ட்னர் வழியா அப்படி ஒரு சந்தோஷம், நிம்மதி.
நீங்கள் மெடிடேட் பண்ணுறதுக்கும் ஒரு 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 அறிவாளியாக, உங்களுக்கு விவரம் தெரிந்தவர்களாக, மற்றவங்க பார்த்து வியக்கக்கூடிய மனிதர்களாக இந்த புகழையும் அந்த குரு பகவான் கொடுப்பார். கிட்டத்தட்ட இந்த குரு பகவான் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அங்கே இருக்கார். நல்லது. லாஸ்ட் அஞ்சு நாள், ஏன்னா நான் இப்போ பலன் சொல்கிறது இருபது அஞ்சு வரைக்கும். லாஸ்ட் அஞ்சு நாள் அவர் பத்தாம் இடம் வர்றது. அப்போ கொஞ்சம் அவர் கொஞ்சம் மாற்றங்களை பதவி, வேலை, தொழில் ரீதியாக, மரியாதை ரீதியாக சில குளறுபடிகளை அவர் கொடுப்பார். இருந்தாலும் நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க, பெருசாக கெடுக்காது. ஸோ குரு பகவான் பதினஞ்சு அஞ்சு வரைக்குமே சிறப்பாக இருக்கார். ராகு கேதுவும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அங்கே தான் இருக்கார். லாஸ்ட்டு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இருபது வரைக்கும் பலன் சொல்கிறேன். அப்போ தான் அவர் இடப்பெயர்ச்சி ஆகி ஆறாம் இடத்துக்கு ராகு வர்றது, பன்னிரெண்டாம் இடத்துக்கு கேது வருவார். மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனால தான் இந்த அதிரடின்னு போட்டிருக்கேன். இந்த மாதமும் நல்லா தான் இருக்கும், குறை சொல்ல முடியாது. ஆராய்ச்சி பண்ணாதான் கெடுத்துக்குவீங்க, இல்லாட்டி சூப்பராக இருக்கும். அடுத்தது ஆறாம் இடம் வர்றப்ப அதிரடி சரவடிங்கிறது அப்பயும் பொருந்தும். ஏன்னா பன்னிரெண்டுல கேது இருக்கிறப்ப அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், மெடிடேட் பண்ணுறப்ப உங்களுக்கு அப்படி கிடைக்கும். எனக்கு போதும் பான்னு. ஏன்னா பிறப்பு ஜாதகத்தில் பன்னிரெண்டுல கேது இருக்கிறப்ப அடுத்த பிறவி கிடையாதும்பாங்க. ஏன்னா எல்லா வகையிலையும் எனக்கு திருப்தி, முக்தி, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு பரிபூர்ண நிலைக்கு நீங்கள் போவீங்க, அது கிடைக்கும். ஸோ நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு மூணு எட்டு கூடைய உங்களுக்கு ஆகாதவன் செவ்வாய் நீச்சகதியில் இருக்கான். இருந்தாலும் பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப நீங்கள் பேராசைப்படுறது, லாபம் லாப சிந்தனையோட செயல்படுறது வேண்டாம். ஏன்னா புதனுக்கு அந்த தன்மை வரும், சுயநலம் வரும், லாப சிந்தனையோட செயல்பட வைக்கும். மூணு எட்டு கூடைவாங்க லாபத்தில் இருக்கிறதால ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னா அது கெட்டு போயிடும். எதிர்பார்க்கலன்னா நல்லபடியாகவே முடியும். ஏன்னா அவன் கெடுக்க முடியாது, ஏன்னா வீக்காக இருக்கான். அந்த செவ்வாய் நீச்சகதியில் இருக்கார். அதனால லாபம் பெரிய அளவுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா அவ்வளவு லாபம் இருக்காது, அவ்வளோதான். எதிர்பார்க்காம செய்கிறப்ப அவன் லாபத்தை கெடுக்க முடியாது, மாறாக நடத்த முடியாது. சூப்பராகவே லாபம் கிடைக்கும். ஆச்சரியமான அதிர்ஷ்டமான இதாக மாறும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த புதன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே மீனத்தில் தான் பிரவேசம் பண்ணுறார். அப்புறம் எட்டாம் இடம் வர்றார். எட்டாம் இடம் வரப்ப சுமாராக இருக்குமே அப்படின்னா பூ சூரியனோட பன்னிரெண்டாம் இடத்ததிபதி இந்த உச்சமாக இருக்கார்ல, அவரோட இணையிறப்ப மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை அப்படி ஒரு நிபுணத்துவம் கண்டிப்பாக வெளிப்படும் ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு வரைக்குமே அவர் அந்த அதுக்கு அடுத்தது அஸ்தங்கதம் ஆவார். அவரோட இணைந்து இருக்கிறது மிகவும் சிறப்பு. அஸ்தங்கதம் ஆகிறப்ப பெரியவங்க மூத்தவங்க சொல்கிறத கேட்டுக்கணும். அது பதினெட்டு நாள் லாஸ்ட்டு ரெண்டு மூணு நாள் தானே, அது வரைக்கும் நீங்கள் செய்யலாம், பந்தா விடலாம். உங்கள் லக்னாதிபதி பக்கவாக இருக்கார். அதுவும் பத்தாம் இடத்ததிபதியாகவும் போய் அங்கே இருக்கிறப்ப நல்ல பங்குதாரர்கள் உங்கள் திறமையை உங்களுடைய செயல்பாடை அப்படி நம்பி உங் கவர் கவரப்பட்டு பெரியவங்கெல்லாம் அடிமையாவாங்க, பெரியவங்கெல்லாம் பங்குதாரராக மாறுவாங்க. பெரிய அதிகாரத்தில் உள்ளவர்கள் அரசியல்வாதிகள்லாம் பங்குதாரராக வரக்கூடிய வாய்ப்பு வரும். ஆனால் நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கலன்னா ஒரு ஞான கிறுக்கன் போல் பிஹேவ் பண்ணி கெடுத்துருவீங்க. ஜாக்கிரதை. உங்களுக்கு பொதுவாகவே சனி பகவான் யோகத்தை தான் கொடுப்பார். ஆனால் அவரே ஆறாம் இடத்ததிபதியாக போய் ஏழில் இருக்கிறப்ப மற்றவங்க சூழலை முறைச்சிக்கிற மாதிரி, மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டது பார்க்குற மாதிரி அப்படிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் ஐந்தாம் இடத்ததிபதியாக போய் ஏழில் இருக்கிறது சூப்பர். கண்டகச்சனியாக இருந்தாலும் நல்ல பார்ட்னர்ஸ், மனசுக்கு பிடிச்ச சூழல், இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு அவர் கொடுப்பார். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா பெரிய கண்டங்கள் வராமல் நல்லபடியாக இப்போ கல்யாணம் லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி ஏழு வரப்ப மனதிற்கு பிடித்த ஆளை கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் பொருத்தம் பார்த்து பண்ணிக்கணும். ஏன்னா ஏழாம் இடம் வலுக்கிறதால அவங்க பவர் அதிகமாக இருந்துச்சுன்னா, ஏற்கனவே புதன் நீங்கள் லக்னாதிபதி புதன் வீக்கான ஆளுங்க, ஸ்கில்டு பர்சன் தான், ஆனால் பயம் உள்ளவர்கள், இப்படியும் அப்படியும் உள்ளவங்க. ஆண் கோள் தான், ஆண் கோளாக இருந்தால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது இப்படியும் அப்படியும் உள்ள கோளுங்கிறதால வீக்காக இருக்கும். அதனால் வரக்கூடிய ஆள் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு எகென்ஸ்டாக மாறாதபடி இருக்காங்களாங்கிறதெல்லாம் பொருத்தம் பார்த்து தான் லைஃப் பார்ட்னர்ஷிப்பும் வச்சுக்கணும், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பும் வச்சுக்கணும். ஸோ ஐந்து குடையவன் ஏழில் இருக்கிறப்ப மனதிற்கு பிடித்த சூழல், மனதிற்கு பிடித்தவர்கள் அமையிறது, கல்யாண வயசில் உள்ளவங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஸ் அமையிறது. ஆனால் ஏழில் சனி இருக்கிறப்ப கொஞ்சம் வித்தியாசமான இதாக இருக்கும். உங்களை விட வயசில் ஒரு சில மாதங்கள், அதாவது ஆணாக இருந்தால் பெண் வயசில் கூட இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணுற மாதிரி வரும். பெண்ணாக இருந்தால் ஓவர் வயசு அதிகம் உள்ளவங்களை கல்யாணம் பண்ணுற மாதிரிலாம் வரும். இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா அது பூர்வ புண்ணியம் வேலை பார்க்கறதால அது பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும். வயசு கொஞ்சம் சில மாதங்கள் கூட இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. அது வந்து பெரிய அளவுக்கு அவங்க உங்கள் மேலே அன்பு செலுத்துவாங்க. இந்த ஜென்மம் அப்படி திருப்தியாக போகும். அதே போல தான் பெண்களுக்கும் உங்களை விட மூணு வயசு நாலு வயசு அதிகம் உள்ள ஆளை தான் கல்யாணம் பண்ண விரும்புவாங்க. எட்டு வயசு பத்து வயசுங்கிறப்ப பயப்படுவீங்க. பயப்பட வேண்டாம். அவங்களுக்கும் விருப்பம், உங்களுக்கும் விருப்பம், குடும்பத்தில் பெரிய எதிர்ப்பு இல்லைன்னா ஓகே பண்ணிடுங்க. பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டமாக மாறும். இந்த ஜென்மம் நல்ல கணவர் அமைஞ்சார்னு ஒரு திருப்தி கிடைக்கும்.
நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டா தான் அது கிடைக்கும். இல்லாட்டி கேது ஞான கிறுக்கனாக மாற்றி இது மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளெல்லாம் கெடுத்து விட்டுருவார். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.